Welcome to K C P T V. தமிழக முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்களை பற்றிய அறியாத சில தகவல்கள் உங்களுக்காக. சந்தியா ஜெயலலிதாவின் தாயார் ஆவார். சந்தியா என்ற பெயர்தான் ஆணி புள்ளியாக விளங்கியது. கணவர் ஜெயராமன் மறைவிற்கு பிறகு குடும்பத்தையும் குழந்தைகளையும் வளர்த்ததோடு மட்டுமல்லாமல் சினிமாவிலும் வெற்றிகரமாக வலம் வந்தவர் சந்தியா. ஜெயலலிதாவிற்கு தேவையான கல்வி, நாட்டியம் தேவையான அனைத்தையும் கொடுத்து பின்னாளில் ஜெயலலிதா ஒரு நல்ல நடிகையாக மாற உதவிகரமாக இருந்தவர் அவரின் தாயார் சந்தியா ஆவார். பொதுவாக ஜெயலலிதாவை அம்மு என்றே அழைப்பார்கள். நண்பர்கள், உறவினர்கள் அம்மு என்றுதான் அழைப்பார்கள். முக்கியமாக எம்ஜிஆர் ஜெயலலிதாவை அப்படித்தான் அழைப்பார். அரசியலில் ஜெயலலிதாவை கேலி செய்ய அம்மு என்ற வார்த்தை அதிகமாக பயன்படுத்தப்பட்டது. ஜெயலலிதாவின் பள்ளிப்படிப்பு சர்ச் பார்க்கில் துவங்கியது. பணம் படைத்தவர்கள், பிரபலங்களின் வீட்டு பிள்ளைகள் படிக்கக்கூடிய பள்ளி சர்ச் பார்க் தரமான கல்வியை போதித்தது. இதில் படிக்க இடம் கிடைப்பதே கடினமான சூழ்நிலையில் ஜெயலலிதா தன்னுடைய மெட்ரிகுலேஷன் கல்வியை சர்ச் பார்க்கில் தான் படித்து முடித்தார். ஜெயலலிதா முதல் முறையாக நாயகியாக நடித்த திரைப்படம் வெண்ணிற ஆடை. ஸ்ரீதர் இயக்கத்தில் உருவான இத்திரைப்படத்தில் நிர்மலா என்ற இன்னொரு நடிகையும் இருந்தார். அவரும் பல படங்களில் நடித்து அரசியலுக்கு வந்தாலும் ஜெயலலிதா அளவிற்கு வெற்றி பெற முடியவில்லை. ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் இணைந்த முதல் திரைப்படம் ஆயிரத்தில் ஒருவன். நூறு நாட்களுக்கு மேல் இத்திரைப்படம் நடுக்கடலில் படமாக்கப்பட்டது. இது மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்களை பற்றிய அறியாத சில தகவல்கள் கேட்டீர்கள். மீண்டும் உங்களுக்காக நாளையும் பல்வேறு வகையான தகவல்கள் காத்துக் கொண்டிருக்கிறது. இது போன்று பல்வேறு வகையான வீடியோக்களை பார்க்க kcp டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.